கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பு இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக சங்கீதம் பதினெட்டு இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். அவர் முன்பாக நான் மன உண்மையாயிருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல ஒரு ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். ஒரு நாளும் நம் கர்த்தருக்கு முன்பாக நான் எப்படி வாழ வேண்டும்? காரணம், தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நாளும் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். இது அறிந்த தாவீது பக்தன் சொல்கிறார், நான் கர்த்தருக்கு முன்பாக மன உண்மையாயிருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, தாவீது ஒரு பயங்கரமான பாவத்தை செய்தவர். அவருடைய பாவம் பெரியது. பாவத்திற்கு தண்டனையும் அவர் பெற்றார். ஆனாலும் வேதம் சொல்கிறது, அவரை குறித்து சொல்கிறது, தாவீது பத்சேபாள் விஷயத்தை தவிர வேறு ஒன்றிலும் அவர் பாவம் செய்யவில்லை என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது. பிரியமானவர்களே, காரணம் அவருடைய துர்க்குணம் அவருக்கு தெரியும். அந்த துர்க்குணத்திலிருந்து அவர் தன்னை விலக்கி காத்து கொண்டது மாத்திரமல்ல, தேவனுக்கு முன்பாக அவர் மன உண்மையாய் இருந்தார். எனவேதான் தேவன் அவரை குறித்து சாட்சி சொல்லும் பொழுது, தாவீதுடைய இருதயம் என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றதாக இருக்க கண்டேன் என்று சொன்னாரே. அன்பான தேவனுடைய ஜனமே, ஒரு நாளும் நாம் கர்த்தருக்கு முன்பாக மன உண்மையாய் இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் சரி, நாம் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யலாம், குடும்ப வாழ்க்கையில நாம் செய்கிற வேலைகள், நம் நண்பர்களிடம் பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள், நாம் செய்கிற உதவிகள், நன்மைகள், நாம் வாழக்கூடிய வாழ்க்கை முறைகள் எல்லாவற்றிலும் நாம் உண்மையாய் ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும் பிரியமானவர்களே. அது மாத்திரமில்லை, எனக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு துர்க்குணம் இருக்கிறது, ஒரு பொல்லாத குணம் இருக்கிறது, தேவனுக்கு அருவருப்பான பிடிக்காத ஒரு குணம் இருக்கிறது, துர்க்குணம் இருக்கிறது. அன்பானவர்களே, தாவீது ஜெபித்தது போல, ஆண்டவரே எனக்கு உணர்வை தாரும் என்று ஜெபித்தது போல, ஆண்டவரே என் துர்க்குணத்தை விட்டு நீக்குவதற்கு எனக்கு உணர்வை தாரும் என்று ஜெபித்து பிரியமானவர்களே, நம்முடைய துர்க்குணத்தை நம்மை விட்டு நீக்கி நம் ஆண்டு மன உண்மையாய் நாம் வாழும் பொழுது கர்த்தர் உங்களையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்கள் துர்க்குணத்தை நீ அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அந்த துர்க்குணத்தை விட்டு நாங்கள் நீங்கி அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆண்டவரே உம்முடைய பார்வையில் நாங்கள் உண்மையாய் மன உண்மையாய் வாழ கிருபை தாரும் சாமி. இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.